சின்ன பிரச்சனைகளைக் கூட பூத கண்ணாடி வழியாக பார்த்து மிரண்டு போகிறவர்கள் உண்டு என்பதற்கு உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் நான் சென்னைக்கு வந்திருந்தேன். நோக்கம் லைஃப் புரோகிராம் என்ற வாழ்வியல் பயிற்சி அளிப்பதற்காக. மூன்று நாள் நடந்த அந்த பயிற்சியின் முதல் நாள் ஒரு பெண்மணி என்னிடம் வந்து, என் மகன் நான் சொல்லும் எதையும் கேட்க மாட்டேன் என்கிறான். இப்படியே போனால் நான் சொல்லும் பெண்ணைக் கூட இவன் கல்யாணம் செய்து கொள்ள மாட்டான் போலிருக்கிறது என்று வருத்தப்பட்டு பேச ஆரம்பித்தார். சரி, நாளைக்கு உன் மகனை அழைத்து வாருங்கள், அவனிடம் நான் பேசுகிறேன் என்றேன். அதற்கு அந்த பெண்மணி, இல்லை சுவாமி, இப்போதே இவனுக்கு புத்தி சொல்லுங்கள் என்று இடுப்பில் தூக்கி வைத்திருந்த தனது ஐந்து வயது குழந்தையை இறக்கி என் முன்னே நிறுத்தினார். என்னால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. சாப்பாடு ஊட்டினால் அந்த குழந்தை சாப்பிடமாட்டேன் என்கிறானாம். ஏ பி சி எழுதச் சொன்னால் வெறும் பொம்மையாகப் போடுகிறானாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தாயாகிய தன் வார்த்தையை கேட்காதவன் வளர்ந்து பெரிய மனிதனானால் எப்படி நம் பேச்சைக் கேட்பான் என்கிற ரீதியில் அந்த பெண் ரொம்ப ரொம்ப எதிர்நோக்குடன் சிந்தித்தாள். விளைவுதான் இந்த புலம்பல். இன்னும் சிலர் இருக்கிறார்கள். பிரச்சனையை பார்த்து அஞ்சுவதோடு நிறுத்திக் கொள்கிற ரகமில்லை. இவர்கள் உண்மையிலேயே விவகாரத்தை பூதாகாரமாக ஆக்கிவிடுவார்கள். மரத்திலிருந்து மரத்துக்கு தாவும் போது குரங்குக்கு ஏதாவது ஒரு சின்ன காயம் வந்தால் கூட போதும். குரங்கு அதைச் சும்மா விடாது, அதைச் சொரிந்து சொரிந்து பெரிதாக்கி கடைசியில் பயங்கர ரணம் உண்டாக்கி அதனாலேயே செத்துப் போகிற குரங்குகளும் உண்டு. இந்நிகழ்ச்சியை பாருங்கள். அன்றுதான் அவர்களுக்கு திருமணம். முதல் நாள் முதல் இரவு கணவன் மனைவி இருவர் மட்டுமே தனிமையில் இருக்கிறார்கள். திருமணத்துக்கு முன்பு செய்த தவறுகளை எல்லாம் பாவமன்னிப்பு மாதிரி புது மனைவியிடம் சொல்லிவிட நினைத்தான் கணவன். கல்லூரி நாட்களில் நண்பர்களோடு சேர்ந்து நான் மது அருந்தியிருக்கிறேன். ஆனால் இன்றிலிருந்து அவன் முழுதாகச் சொல்லி முடிப்பதற்குள்ளேயே புதுமனைவி பதில் எதுவும் சொல்லாமல் கதவைத் திறந்து கொண்டு வெளியே போய் விடுகிறாளே. போயும் போயும் ஒரு குடிகாரனுக்கு என்னை கட்டி வைத்து விட்டீர்களே என்று அவள் உறவுக்காரர்களிடம் புலம்புகிறாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாப்பிள்ளை அவமானம் தாங்காமல் வீட்டை விட்டு மட்டுமல்ல ஊரை விட்டே போகிறான். இதைவிடச் சிக்கலானவர்கள் வலிய போய் பிரச்சனைகளை மடியிலே இழுத்துவிட்டுக் கொள்கிறவர்கள். அவர் ஓரளவு வசதி படைத்தவர். ஆனால் வியாபாரத்தில் ஏதோ நஷ்டம் தற்போது கொஞ்சம் நொடித்து விட்டார். ஒரு நாள் புனேயிலிருந்து சில கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கும் ஒரு கிராமத்துக்குப் போய்விட்டு மீண்டும் திரும்புவதற்காக காத்துக் கொண்டிருந்தேன். அப்போது இந்த நபர், சுவாமி, என்னுடைய காரிலேயே புனேவுக்குப் போகலாமே என்றார். நானும் சரி என்று அவரது காரில் ஏறிவிட்டேன். நண்பகல் வேளை என்பதால் ஒரே வெயில், புழுக்கம், சற்று காற்றாவது வரட்டுமே என்று காரின் ஜன்னல் கதவுகளை இறக்கிவிட முனைந்தேன். ஏதோ நான் மின்சாரக் கம்பியை தொடப்போனது மாதிரியோ இவர் எகிறி குதித்து, சுவாமி, வேண்டாம் என்று என்னைத் தடுத்து விட்டார். இவரின் செயலுக்குக் காரணம் புரிந்து கொள்ள முடியாததால் நான் அவரை ஏன் என்று கேட்டேன். அதற்கு அவ, இந்த கிராமம் முழுதும் என் சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். கார் ஜன்னல் கதவுகளை இறக்கி விட்டு விட்டால் என் காரில் ஏசி இல்லை என்பது அவர்களுக்கு தெரிந்துவிடும். அதனால் தயவு செய்து கிராமத்தை தாண்டும் வரை பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கார் கிராமத்தைக் கடக்கும் வரை அவரும் காற்றோட்டம் இல்லாமல் புழுக்கத்தில் அல்லாடிக் கொண்டு வந்தார்.